எல்லாம் போதுமாப்பா?
அடி புயல் அடிச்சு ஓஞ்சுதுன்னு சொல்லுவாங்களே, இதுதான் போல.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், வீடு ஃபுல்லாக நச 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 இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
மழை தண்ணி உள்ளே வரல, சாரல் அடிச்சதால வீடு வர ஈரமே
ஈரமாகவே இருக்குது அப்படியே ஃபுல்லாகவே வந்து.
கிளீனிங் வேறு நிறையா இருக்குது இன்னைக்கு. என்ன பண்ணுறது பாருங்க. அதனால சரி ஃப்ரெஷ்ஷாக ஒரு காஃபி குடிச்சிட்டு இந்த நாள் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் Morning vlog தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. சரி வாங்க, நான் போய் காஃபி குடிச்சிட்டு வரேன். அதுக்குள்ளே நீங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மார்னிங் என்ன டிஃபன் தெரியுமா? பொங்கல்.
பொங்கல்.
இங்கே அரிசி ஊற வச்சுட்டு சாம்பார் இருக்கு பாரு. வடை சுடலான்னு இருக்கிறேன். நீ என்ன சொல்கிற?
வடை செய்யின்னு சொன்னால் என்ன நீ சுடுன்னுவ.
செய்ய மாட்டேன். ஆமாம்,
அதனால தான் இன்னைக்கு வேணாம் பாப்பா.
சரி ஓகே. பாருங்க, பொங்கலுக்கு ரெடி பண்ணிட்டேன். துணி அவ்வளோ இருக்குது துவைக்கிறதுக்கு, ஆனால் காயுமான்னு தான் தெரியல.
காய வச்ச துணியே உள்ள சந்தில் வந்து காயாமல் இருக்குது.
சந்தில் காயாமல் ஈரமாக இருக்கு. அது எங்கள் தங்கத்தோட ட்ரெஸ் தான். அங்கே பாருங்க, அவர் அழ ஆரம்பிச்சிட்டாரு.
Ma'am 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 ma'am.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவரோட துணியே ஒரு மூட்டை இருக்குது. இதை துவைக்கணும்.
அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போமா? ஓய் பாப்பா, என்ன பண்ணுறீங்க?
வந்துட்டியா அதுக்குள்ள? பொங்கலுக்கு பச்சரிசி,
பச்சரிசி,
பைத்தம்பருப்பு ஊற வைக்க மறந்துட்டேன். அதான் போட்டு இருந்தேன்.
ஓ பாரு நைனா.
சாம்பார் பருப்பு போட்டாச்சு. இப்போ அடுத்த வேலை என்ன தெரியுமா நமக்கு?
ஓ ம்
பாப்பா துணியெல்லாம் ஊற வச்சு துவைக்கிற வேலை.
ம் ம் சீக்கிரம் சீக்கிரம் தோய் தோய்.
அப்புறம் வெளியே பாரு எவ்வளோ அழுக்கா இருக்கு, கழுவி விடணும்.
ஆ ஆ ம் வா போகலாம் போகலாம்.
பார்க்கலாம்.
இந்த பேர் நைனா பேர் ஃபோன்லாம் பிடுங்குறாரு.
புடுங்குவார் புடுங்குவார்.
ம் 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 டொயின் டொயின் டொயின். இவ்வளோ துணியா?
இப்போ மழை தண்ணி வீணாகக்கூடாதுன்னு பிடிச்சி வச்சுக்கிறேன்.
ம்
ஆனால் ஒரே கலங்களாக இருக்கு. சே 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 சே, ஒரு டேஸ்ட் எல்லாம்.
என்ன பண்ணுறது? ஆமாம் ஆமாம். சீக்கிரம் சீக்கிரம்.
சரி இரு, அதுக்குள்ளே போய் இந்த இடத்தெல்லாம் பற்றி எப்படி இருக்குது?
ம் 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 அழுக்காகுது. பெருக்கி விட்ரு அப்படியே அந்த தண்ணியிலே பெருக்கி விட்ரு.
அதுலேயே கழுவி விட்டுடலாம், தண்ணியை வீணாக்க கூடாது.
ம் ஓ சீக்கிரம் பெருக்கு. அந்த தண்ணி அப்படியே ஊற்றல, ஊற்றி பெருக்கி விட்டுலாம்ல.
இரு, இது குப்பையெல்லாம் பெருகிட்டுனா அப்படியே ஊற்றி கழுவி தள்ளிடலாம்ல.
ம் ஓ
பாரு எவ்வளோ முடி பாரு, உன் முடிதான்
ஏன் முடிய முடி சைஸு காட்டுங்க பாப்போம்.
உன் முடிதான்.
ஆ அப்புறம் ஆ
கொண்டை போட்டுக்கிறாரு, நோக்க முடியாது. ஏய், இது அந்த வண்டியில இருந்த ரப்பர் தானே?
ஆமாம் ஆமாம், நேற்று நான் தான் தூக்கி போட்டேன்.
இந்த மாதிரி கோழி கூண்டான் தான் இவ்வளோ இருக்கு.
என்ன பண்ணுறது, கோழி கூண்டாண்ட தான் அப்படி இருக்குது. ம் ம் கோழி பேர் அவர் பேர் எப்படி மேலே ஏறி உக்காந்துங்கிறாரு பேர் அவரு.
பாவம், அதுங்கெல்லாம் எப்படி இருக்கும் பாரு மழையில தள்ளு குளிர்ல இருந்தாலும் சொல்ல.
ம் ம் அவர் குளிரும். ம், பெருகிட்டியா?
குடிக்கிறேன்
ஓ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. காலெல்லாம் வீட்டுக்கார காலெல்லாம் ஆசீர்வாதம் வாங்குறீங்க. ம்
ஆசீர்வாதம் இல்லை.
ம் வேற வேறு அந்த பள்ளத்தை எடு, பள்ளத்தை எடுன்னு. அந்த பள்ளம் இருக்கிறதுனால தானே இப்போ பெருகி இங்கேயே தண்ணி தள்ளி விட்டுற.
சாவா அது பள்ளத்துல தள்ளல, சாவால தள்ளன.
ஆ,
இந்த பள்ளம் இருக்கிறதாலதான் போகாம இங்கே நிக்குது, புரியுதா?
அதுதான் சொல்கிறேன். ம், என்னப்பா ரெடியாப்பா?
சாம்பார் ரெடி, பொங்கல் இப்போ.
பொங்கலா? பாடுறா. வா, பொங்கலுக்கு என்ன போடுறீங்க?
நெய் போட்டுறேன்.
ம்
நெய் கம்மியா இருக்கு, அதனால டால்டா போட்டுறேன்.
ம் ம் ஓ, ஓகே ஓகே. ம், சீக்கிரம் ரெடி பண்ணுங்க. சாம்பார் ரெடி ஆயிடுச்சு பல்தா.
சாம்பார் ரெடி.
ஆ ஆ ஆ ஆ எங்க தூக்குறியா? ஏம்பா என்னப்பா ஆச்சா?
பொங்கல் பார், விசில் வச்சாச்சு.
ஓ, ஆனால் தங்கத்துக்கு தோசையா?
விசில் வந்தோடனே சாப்பிட வேண்டாம். குழந்தைக்கு தோசை டைம் ஆகுதுல்ல, பசி எடுத்துன்னு இருக்கோம் அவருக்கு.
ஆ ஆ ஆ ம்
பொங்கல் ரெடி ஆகிற வரைக்கும் அவர் வெயிட் பண்ணிருக்காரு.
ஓ ஓ ஓ, தோசை.
அதனால சாம்பார் ரெடி ஆயிடுச்சு.
ஓ, ஓகே.
ஓகே, தோசை ரெடி.
தங்கம் உங்களுக்கு பூவா ரெடி ஆயிடுச்சு. மூஞ்ச கீழே கட்டாரு, பயந்துட போகிறாங்கோ. ம்,
அம்மா நானே.
நான் சொன்ன சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் பயந்துட போகிறாங்கன்னு.
ஓ, அதானே பார்த்தேன், என் தங்கம் பயந்துட்டு போகுதுன்னு சொல்லிட்டு ஆவி பறக்குது.
ஆ ஆ ஆவி பறக்கும் சாம்பார். அதை சாப்பிட்டதுனால எனக்கு வந்தது பெஜாரு பெஜாரு பெஜாரு.
நீ சாப்பிடவே இல்லை. அப்புறம் பொங்கல் என்ன பண்றீங்க சார்? என்ன பொங்கல் செய்ய சொல்லிட்டு நீ என்ன பண்ணிருக்கிற?
பொங்கல்
கிளறி விட்டுன்னு இருக்கல.
கிளறி விட்டுட்டு இருக்கேன்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மழைக்கு சூடாக ஆவி பறக்க பொங்கல் ரெடி.
பொங்கல் ரெடி, சாப்பிடலாமே.
சாப்பிடலாமா?
வா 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 வா.
வா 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 வா. பொங்கல் எப்படி இருக்கு? இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தட்டில் போட்டாச்சு, சுட சுட ஆவி பறக்க.
ம், மழைக்கு சூடாக எத்தமாக செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பொங்கல்.
மழைக்கு சூடாக சாப்பிட்டா நல்லா இருக்கு.
ம்,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் வேலையே இருக்குது. இன்னும் துணி துவைக்கணும்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், புயலுக்கு அப்புறம்
பூகம்பம் மாதிரி இப்போதான் எங்கள் வீடு கொஞ்சம் கொஞ்சமாக செட்டில் ஆகுது.
இப்போதான் வேலை இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து என்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம்.
ம்,
அதான் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு முடிச்சாச்சு. அடுத்த வேலையை பார்க்கலாமா? இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ சாமான் இருக்கு பாருங்க. இதான் என்னோட அடுத்த வேலை ஃப்ரெண்ட்ஸ். மழையில
வா, சமையல்லாம் முடிஞ்சிச்சா?
சமையல்லாம் முடிஞ்சிச்சாவா? இப்போதான் காலை டிஃபனே இப்போதான் முடிஞ்சது, அதுக்குள்ள மதிய சமையல் போயிட்டேன்.
மதிய சமையல் நான் கேட்டேன்.
நீ பாரு, இன்னும் அவ்வளோ சாமான் பாரு.
ஓ, அப்படியா?
அப்பாடியோ. ஆ.
தேய்ச்சிட்டு துணி துவைச்சிட்டு தான்.
ஓ.
இல்லையா உனக்கு?
ஆமாம், அப்போ 3 மணிக்குள்ளே போட்டுறியா?
மணிக்குள்ள போட்டுற, கவலைப்படாத.
ம் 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 சூப்பர் சூப்பர்.
எங்கன்னா வந்து ஹெல்ப் பண்றியா?
அந்த வீடியோ எடுத்துங்கிறல.
நான் இந்த வேலை தான் பண்ணுவேன். மூஞ்சி வைப்பேன்.
பாரு, இவர் பேர் ஃபோன் எட்டி எட்டி வச்சுங்கிறாரு பாரு.
தூக்கம் வந்துச்சு.
ஆ.
நீ அவனை தூங்க வச்சுட்டு அந்த வேலையாச்சும் உருப்படியா பண்ணு.
ஆ ஆ, முடியாது.
அழுப்பா.
பூ போகிறோம் நாங்கள். பாய்.
பாய்.
ம் வர சாமான் தொலைச்சிட்டு இருக்காப்பா, தொலைக்கிட்டு இருக்காங்க. பாப்பா, பாப்பா, எங்க? என்ன பாப்பா, என்ன பண்ணுறா? என்ன பண்ணுறா?
துணி துவைக்கணும்ல, அடுத்த வேலை.
ஓ.
நீ தூங்க வைக்கிறதுக்குள்ள நான் சாமான் தேய்க்கணும்.
அதுதான், குழந்தை தூங்க வைக்கிறதுக்குள்ள பார்த்தா சாமான்லாம் தொலைக்கிட்டு இருக்கிறியா?
சரி, இந்த தண்ணி மட்டும் ரொம்ப வச்சுனா.
ஆ, சரிப்பா. ஆ பா, அடுத்தது என்னப்பா? அடுத்த வேலையா?
உன்ன மாதிரி யாருன்னா இருப்பாங்களா? ராஜா விட்டு கண்டுபிட்டியா?
யார், நான் ராஜா வீட்டு கண்ணுக்குட்டியா?
ஆமா.
அடிங்கோ.
ரெஸ்ட் எடுக்க போறேன் இப்ப போய்.
ஆமாம்.
என்ன? ஆமாவா இல்லையா?
இல்லை.
ஆமா.
இல்லை.
இப்போ என்ன பண்ண போறீங்க சார்?
டிவி பார்க்க போகிறேன். சரி, ஓகே, பாரு, பாய்.
நானும் குளிச்சு ரெடி ஆயாச்சு. வேலையெல்லாம் முடிஞ்சிச்சுன்னு சொல்ல மாட்டேன். Morning vlog மட்டும்தான் முடிஞ்சிருக்கு. துணி துவைச்சி காய போட்டேன். இங்கே பாருங்க, இருங்க காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், துணியெல்லாம் காய போட்டாச்சு. ஆனால் இப்போ தான் என்னமோ மழை வரா மாதிரியே இருக்குது. நான் துணி துவைக்கும் போதெல்லாம் வெயில் அடிச்சுது. இப்போ பாருங்கள், திடீர்னு மழை வரா மாதிரி இருக்குது. ஒரு துணியெல்லாம் காயணும். நான் இந்த மாதிரி இருக்கும்னு தெரிஞ்சு தான் ஹேண்ட் ட்ரையர் போட்டு தான் காய வச்சுருக்கேன். மிஷினில் போட்டு கொஞ்ச நேரம் இருந்துச்சுன்னா காஞ்சிரும். ஆனால் தூரலாம் வருது. என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ்? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய புயலுக்கு அப்புறம் எங்களோட Morning vlog. எங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சது. மணி இப்போவே 12 ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் போய்ட்டு தான் நான் சமைக்கணும். இன்னும் சமையல் வேலை அப்படியே இருக்குது friends. Okay friends, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.